கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நம்ம பார்க்கக்கூடிய வசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே, எனக்கு பலப்படுத்தக்கூடிய ஒரு கிறிஸ்து உண்டு. அவருடைய பலத்தை நான் பெற்றுக்கொண்டால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. அப்ப அந்த கிறிஸ்துவை நாம் ஏன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? அந்த கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அனைத்து காரியங்களையும் செய்வதற்கு நம்மளுக்கு பலன் கொடுக்கப்படுது. உங்களுக்கு ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா, நாம் ஒருவேளை பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், வேலை செய்து கொண்டிருக்கலாம், அப்படி படித்து கொண்டிருக்கலாம், ஏதாவது ஒரு காரியத்தை நாம் இன்வால்வ் ஆகியிருப்போம் கண்டிப்பாக. அப்போ நமக்கு செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலுமே நம்மளுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் அப்படின்னா இந்த கிறிஸ்துவின் மூலமாக கிடைக்கும். அவர் கொடுக்கக்கூடிய பலத்தினால, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அந்த பலப்படுத்துகிற கிறிஸ்துவை, இயேசுவை ஆண்டவர் என்று நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு பார்த்திங்கன்னா அந்த சிலாக்கியத்துக்கு உட்பட்டவர்களாகிறோம். வாயிலே இயேசுவை ஆண்டவர் அறிக்கை செய்யும் பொழுது இருதயத்திலே அவர் நமக்காக மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார், இன்றும் உயிரோடு இருக்கிறார் என்று விசுவாசிக்கும் பொழுது நாம் ரட்சிக்கப்படுகிறோம். அந்த ரட்சிக்கப்படும் பொழுதே நாம் அவரோடு சேர்ந்து உயிர்ப்பிக்கப்பட்டு மரணத்திலிருந்து விடுதலை பெற்று உயிருள்ள ஒரு வாழ்க்கையாக நாம் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு கொடுக்கப்படுது. உங்களுக்கு இருளின் அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்டு வெளிச்சத்தின் அதிகாரத்திற்கு நாம் உட்பட்டவர்களாக இருக்கோம். உங்களுக்கு அந்த உட்பட்டவர்கள் ஆகும் பொழுது அந்த கிறிஸ்துவின் மூலமாக அவர் நம்மளை பலப்படுத்தி நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்து காரியங்களும் செய்வதற்கு ஒரு வல்லமை நம்மளுக்கு கொடுக்கப்படுது. உங்களுக்கு அந்த வல்லமை தேவனிடத்திலிருந்து நமக்கு கிடைக்கிறது. அது தேவ வல்லமை. அந்த தேவ வல்லமை இந்த பூமியை உருவாக்கின அந்த வல்லமை. அந்த வல்லமை மூலமாக தான் நாம் பார்க்கக்கூடிய அனைத்து காரியங்களும் உருவாக்கப்பட்டது. அப்போ நாம் படிக்கக்கூடிய காரியம் பார்த்திங்கன்னா எபேசியர் 3ஆம் அதிகாரம் 16 வசனம் சொல்லுது, நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனை வல்லமையாய் பலப்படவும். நம் உள்ளான மனுஷனில் பலப்படும் பொழுது அவருடைய ஆவியினாலே, அந்த இயேசு கிறிஸ்துவின் ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படுவோம். நாம் உள்ளான மனுஷன் நமக்கு இருக்கா, வெளியில தோற்றத்திற்கு நாம் பிசிக்கலாக எல்லாரும் மனுஷர்களையும் பார்த்துருக்கோம். உள்ளான மனுஷனில் பலப்படும் பொழுது தான் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னர் பீயிங் அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் நமக்கு வாய்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு அந்த உள்ளான மனுஷனில் பலப்படுவதற்கு அந்த ஆவியை நாம் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். அந்த பரிசுத்த ஆவி நமக்கு வாசம் செய்யும் பொழுது அனைத்து காரியங்களும் நமக்கு அது கற்பிக்கும். என்ன தேவையோ அதற்கு வேண்டிய ஞானத்தை நம்மளுக்கு கொடுக்கும். உங்களுக்கு அதை முன்னேறி செல்லக்கூடிய அனைத்து விதமான அனுகூலமும் நமக்கு அந்த பரிசுத்த ஆவியினால் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ அந்த பரிசுத்த ஆவியினால தான் நம் உள்ளான மனுஷனில் பலப்படும் பொழுது அந்த உள்ளான காரியம் நம்ம வாயிலிருந்து வெளியிலே வரும் பொழுது அந்த காரியம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் அது அனுப்பின காரியமாக வாய்க்கக்கூடிய ஒரு காரியம் வந்து நமக்கு முன்பாக வந்து நிற்கணும். அப்படின்னா அந்த உள்ளான மனுஷனில் நம்ம பலப்பட்டாதான் உள்ளுக்குள்ள என்ன போடப்பட்டிருக்கோம். இயேசு வார்த்தையாக இருக்கிறார், நம்முடைய தேவன் வார்த்தையாக இருக்கிறார். அப்போ அந்த வார்த்தையை எடுத்து உள்ளே நாம் நமக்குள்ளே வைத்திருக்கும் பொழுது அந்த வார்த்தையின் மூலமாக அவருடைய வார்த்தை, அந்த வார்த்தை நம்ம வாயின் மூலமாக பேசும் பொழுது அந்த வார்த்தை வெறுமையாய் திரும்பாது, அது அனுப்பின காரியமாய் வாய்க்கும். நம்ம எதற்காக நாம் பேசுகிறோமோ, ஒருவேளை நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நோயற்ற ஒரு வாழ்க்கை வேணும், ஒருவேளை நோய்க்காக, நோயிலிருந்து விடுதலைக்காக நம்ம வாயை திறந்து பேசலாம். அவருடைய தழும்புகளால் சுகமானேன் என்று சொல்லலாம். அவரே பரிகாரியான தேவன் என்று நம்ம சொல்லலாம். உங்களுக்கு அவர் வார்த்தையை அனுப்பி சுகமாக்கிற தேவன் என்று நாம் அறிக்கை செய்யலாம். உங்களுக்கு இப்படி செய்யக்கூடிய அறிக்கை என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாயிலிருந்து வெளியே வந்த உடனே அந்த வார்த்தை, அதை அனுப்பின காரியம், அந்த சுகத்திற்காக நம்ம வாயை திறந்து பேசியிருக்கோம். அந்த காரியத்தை வந்து வாய்க்க செய்யாமல் வெறுமையாய் திரும்பாது என்று ஏசாயா 55ஆம் அதிகாரத்தில் நம்ம படிக்கிறோம். உங்களுக்கு ஒருவேளை நாம் வந்து தரித்திரத்தில் இருக்கலாம், கடன்கள் இருக்கலாம். அப்போ ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை என் தேவன் எனக்கு தருகிறார் என்று சொல்லும் பொழுது அந்த ஐஸ்வர்யத்தை தருகிற அந்த பலன் அவர் மூலமாக கிடைக்கும்னு சொல்லி வாயிலே நம்ம அறிக்கை செய்யும் பொழுது அந்த வார்த்தையை அனுப்பின காரியமாய் வாய்க்கும், அது வெறுமையாய் திரும்பாமல் அந்த ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை நமக்கு கொடுக்கும். உங்களுக்கு இப்படித்தான் வந்து கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நம்ம பேசி பேசி வார்த்தையை சொல்லி சொல்லி நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய மலைகள் போல பிரச்சனையை விளக்க வேண்டும் என்றால் நாம் அந்த மலையை பார்த்து பேசும் பொழுது அந்த மலைகள் விலகும் உங்களுக்கு. அது ஒருவேளை எப்பேற்பட்ட கடன்களாக இருந்தாலும், கோடிக்கணக்கில் உள்ள கடன்களாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, ஒருவேளை எப்பேற்பட்ட ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உறவு நிமித்தமாக வந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையை நாம் கடந்து செல்ல வேண்டும் என்றால் வார்த்தையின் மூலமாக அதை பேசி பேசி தான் நம்ம வந்து வெளியே கொண்டு வர முடியும் உங்களுக்கு. அப்போ நம்ம உள்ளான மனுஷன் பலப்பட்டு இருக்க வேண்டும். அது பலப்படுவது எப்படின்னா அந்த வார்த்தையின் மூலமாக பலப்பட வேண்டும். உலகில் வந்து பார்த்தீங்கன்னா தேவ வேதாகமத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்ட காரியங்களை நாம் உள்ளே வைத்திருக்கும், இருதயத்தில் வைத்திருக்கும் பொழுது இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். இருதயத்துக்குள்ள நமக்கு எழுதப்பட்டிருக்கிற அந்த வார்த்தைகள் நமக்குள்ளே இருக்கும் பொழுது அதை அவர் செஞ்ச மிராக்கிள்ஸ், அற்புதங்கள், அடையாளங்கள், அந்த அண்டர்ஸ்டாண்டிங், எல்லா காரியங்களையும் நாம் உள்ளே வைத்திருக்கும் பொழுது தேவன் எப்படி செயல்படுகிறார் என்று அறிந்திருக்கும் பொழுது அந்த தேவன் யார், அவருக்கு என்ன நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர் வந்து யெகோவா நிஷி, வெற்றி தருகிற தேவனாக இருக்கிறார். ஒவ்வொரு நாமத்தை அறிந்திருக்கும் பொழுது எபனேசர் உதவி செய்யும் தேவனாக இருக்கிறார். யெகோவா ராஃபா சுகம் தரும் தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு அவருக்கு பல நாமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நாமங்கள்லாம் நாம் உள்ளே வைத்திருக்கும் பொழுது இப்பேற்பட்ட செயல்பாட்டினை செய்யக்கூடிய தேவன் நமக்குள்ளே இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த பலன் நமக்கு அவருடைய பலன் மூலமாக நம்முடைய பலன், அவருடைய பலனும் நம்முடைய பலனும் சேரும் பொழுது எல்லாவற்றையும் செய்யக்கூடிய அந்த அந்த ஸ்ட்ரென்த் வந்து நம்மளுக்கு கொடுக்கப்படுது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம வந்து எபேசியர் 3ஆம் அதிகாரம் 20 வசனம் சொல்றது, நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராக அவருக்கு. நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே, நமக்குள்ள ஒரு கிரியை செய்யக்கூடிய ஒரு வல்லமை இருக்கு. The power that is working within us. அந்த வல்லமை மூலமாக தான் என்ன செய்யுதுன்னா, நாம் வேண்டிக் கொள்கிறோம் சில காரியங்களுக்காக, வேண்டிக் கொள் நினைக்கிறதுக்கு மிகவும் அதிகமாய், மிகவும் சில காரியங்கள் நினைக்கிறோம், சில காரியங்களை வேண்டிக் கொள்கிறோம். ஒருவேளை சுகத்துக்காக நினைக்கிறோம், சில நேரம் வேண்டிக் கொள்கிறோம், சில நேரம் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைக்கிறோம், வேண்டிக் கொள்கிறோம். சில நேரங்களில் பதவி உயர்வு வேண்டும் என்று நினைக்கிறோம், அதற்காக வேண்டிக் கொள்கிறோம். ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வெற்றி அடைய வேண்டும், மாணவனாக நான் வெற்றி அடைய வேண்டும், நான் செய்யக்கூடிய தொழிலில் நான் தான் நம்பர் ஒன்னாக இருக்கும்னு நினைக்கிறோம், அதற்காக வேண்டிக் கொள்கிறோம். லாபகரமாக என்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம், அதற்காக வேண்டிக் கொள்கிறோம். அப்படி வேண்டிக் கொள்கிறோம், பல காரியங்களுக்காக நாம் வேண்டிக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு கர்த்தரிடத்தில் பிரிந்த உறவுகள் சேர வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம், வேண்டிக் கொள்கிறோம். ஒருவேளை ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை கடந்து செல்லக்கூடிய, இப்போ நீங்கள் கடந்து செல்லக்கூடிய இந்த பிரச்சனையை இருந்து விடுதலை வேண்டும் என்று நினைக்கிறீங்க. அதற்காக நீங்கள் வேண்டிக் கொள்கிறீர்கள் தேவனிடத்தில். அப்படி வேண்டிக் கொள்வதற்கு எப்பேற்பட்ட பலன் கிடைக்குமா, பதில் கிடைக்குமா? அவர் சொல்றாரு, வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதுக்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே, நமக்குள்ளே ஒரு கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு ஒரு பவர் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பவர் மூலமாக அந்த காரியத்தை செய்ய நமக்கு வல்லமை கொடுக்கப்படுது உங்களுக்கு. அதனால தான் நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டியதற்கு அவருடைய வல்லமை நமக்குள் இருக்கிறதா ஒரே காரணம்தான். சுயமாக சில காரியங்களை செய்து முடிக்கவே முடியாது. அவருடைய வல்லமை உள்ளே இருக்கிறனால தான் நாம் நினைக்கிறதுக்கு மிகவும் அதிகமாக, ஒருவேளை இப்பேற்பட்ட உயர்ந்த ஸ்தானம் வேண்டும், இப்பேற்பட்ட பதவி உயர்வு வேண்டும், அதற்கும் மேலாக நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு தேவன் உங்கள் மூலம் கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார். எதிர்பாராத உயர்வு, மேலும் மேலும் உயர்வு உங்களுக்கு, நினைக்காத வெற்றி உங்களுக்கு, நினைக்காத ஐஸ்வர்யம், அபண்டன்ஸ், எதிர்பாராத முடியாத அபண்டன்ஸ், அப்பேற்பட்ட காரியத்தை நமக்கு கொடுக்க வல்லவராகிய தேவனாக இருக்கிறார் உங்களுக்கு. அதான் ரோமர் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் படிக்கிறேன். பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு. இந்த பரிசுத்த ஆவியினால நமக்கு நம்பிக்கை பெருக வேண்டும். நமக்குள்ள ஒரு நம்பிக்கை பெருகி கொண்டே இருக்கிறது. காரணம் பரிசுத்த ஆவி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பரிசுத்த ஆவியின் எனக்குள் இருக்கிறனால அதனால ஒரு நம்பிக்கை என்ன பெருகும்படிக்கு, நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லா வித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. எல்லா விதமான சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, எல்லா விதமான சந்தோஷம், எல்லா விதமான சமாதானத்தினாலும் வாழ்க்கையில நிரப்புவாராக. உள்ள அந்த பரிசுத்தாவி நமக்குள்ளே கொடுக்கப்பட்டிருக்கனால நம்பிக்கை பெருகுது. காரணம் இந்த பரிசுத்தாவி நமக்குள்ளே இருக்குது. விசுவாசத்தின் மூலமாக ஒரு சமாதானமான வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நமக்கு கர்த்தர் அதை நிரப்பக்கூடிய தேவனாக கர்த்தர். ஒருவேளை அதற்காக நாம் ஜெபித்து கொண்டிருக்கலாம். எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வேணும், ஒரு துக்கம் என்னை நீங்க வேண்டும், பல வருடங்களாக இந்த துக்கத்தின் நிமித்தம் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இந்த துக்கத்திலிருந்து விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். அப்பேற்பட்ட ஆட்களுக்கு கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் நினைக்கிறதற்கு மேலான அந்த பரிசுத்த ஆவியின் மேல் நீங்கள் நம்பிக்கை வைத்திருக்கனால அந்த நம்பிக்கை பெருகும்படிக்கு அவர் உங்களுக்கு அந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார் உங்களுக்கு.
அதே தான் எபேசியர் வந்து 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுது, கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய வல்லமையிலும் பலப்படுங்கள். நாம் வந்து அந்த பரிசுத்த ஆவியினாலும் அந்த பரிசுத்த ஆவியின் கொடுக்கப்பட்ட அந்த வல்லமை, இந்த கர்த்தரின் வல்லமையினாலும் பலப்படுங்கள் அப்படின்ட்டு போடப்பட்டிருக்கு. நம்ம அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து உள்ளே எடுத்துக்கிட்டே இருக்கணும். டெய்லி பேசிஸில் நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, எப்படி சரீரத்துக்கு டெய்லி பேசிஸில் 3 நேரம் நம்ம சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த வல்லமை பெருகுவதற்காக நாம் வசனத்தின் அடிப்படையில் அந்த வசனத்தை உட்கொண்டு உட்கொண்டு அதை தியானித்து அந்த வசனத்தை உள்ளே போடனால அதன் மூலமாக நாம் பலப்படுகிறோம். உங்களுக்கு அவருடைய வல்லமையிலும் பலப்படுங்கள். அவர் வல்லமையில் தான் நாம் பலப்படணும். அவருடைய வல்லமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்ற அந்த அறிவு, அந்த கான்ஷியஸ்னஸ் நமக்கு வந்து மேலோங்கி இருக்க வேண்டும். ஒருவேளை சூழ்நிலை மோசமாக இருக்கலாம், கண்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுக்குள்ளே இருக்க இந்த வல்லமை வந்து உங்கள் சூழ்நிலை காட்டிலும் மேலானது. உங்கள் கடன்களை காட்டிலும் அந்த வல்லமை மேலானது. உங்கள் சுகவீனங்களை காட்டிலும், உங்கள் நோய்களை காட்டிலும் அந்த வல்லமை மேலானது. அதை உங்களுக்கு சுகத்தை கொடுக்க அதுக்கு அந்த வல்லமை உண்டு. அப்போ எது பெரியது என்று நீங்கள் பார்க்க வேண்டும். உங்களுக்குள்ள அந்த பிரச்சனையை காட்டிலும், நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையில் நீங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கலாம், அதை காட்டிலும் எது பெருசுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வல்லமை, கர்த்தரின் வல்லமை, பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, அதுதான் உங்களுக்கு பெருசு. அப்போ எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்ய உங்களுக்கு பலன் உண்டு. அப்போ அதை நாம் நோக்கி அந்த வல்லமை நமக்குள்ளே இருக்கிறன்றது எண்ணத்துடன் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கு, எனக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை வந்து கர்த்தர் பார்த்து கொள்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்கிறார். உங்களுக்கு ஒருவேளை வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கொண்டிருக்கலாம் நீங்கள். அப்படி யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்படின்னா அந்த பாரம் சுமக்கக்கூடிய சில காரியங்கள் நமக்கு வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மேலோங்கி சில காரியங்கள் இருக்கலாம், வருத்தப்பட்டு கொண்டே இருக்கலாம். பாரத்தை சுமக்கிறேனே, இந்த காரியம் என்னை விட்டு நீங்கினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு வேளை நீங்கள் வந்து தேவனிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கலாம். அதை எல்லாரையும் பார்த்து சொல்கிறாரு, எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள். யார் யாரெல்லாம் வருத்தப்படுறீங்க வாழ்க்கையில், இந்த பிரச்சனையில் எனக்கு விடுதலை வேண்டும், வருத்தமாக இருக்கிறது, வருந்தி கொண்டிருக்கிற, ஒவ்வொரு நாளும் தூக்கம் வரலை, இதை நினைச்சாலே எனக்கு தூக்கம் வரலை. ஒருவேளை கல்யாண காரியங்களாக இருக்கலாம், சில நேரங்களில் இந்த பிரிவாக இருக்கலாம், சில நேரங்களில் சில பிரச்சனைகள், சண்டைகள், சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாம் செய்த தவறுக்காக சில எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கலாம் உங்களுக்கு.
ஒருவேளை அந்த பாரம் நம்மை அழுத்தி கொண்டே இருக்கலாம். உங்களுக்கு எல்லோரையும் பார்த்து சொல்றது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீர்களே, எல்லோரும் யாராக இருந்தாலும் சரி, எத்தனை பேர் இருந்தாலும் சரி, என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பா. He will give you rest. ரெஸ்ட்லெஸ்ஸாக ஒரு வேளை வாழ்க்கையில் இதுக்கு அதுக்கு அதுவா இதுவான்னு சொல்லி என்ன செய்வது என்று குழம்பிக் கொண்டிருந்தீங்கன்னா அவர் மீது பாரத்தை வைத்து விடுங்கள். அவர் உங்களை ஆதரிக்கிற தேவனாக இருக்கிறார். Keep your burdens on him, he will take care. அவர் பார்த்து கொள்வார். அவர் மேலே முழு நம்பிக்கையாக இருங்க. அந்த நம்பிக்கையை பரிசுத்தாவி உங்களுக்கு இருக்கிறனால அந்த நம்பிக்கையை அவர் மேலே வைங்க, அந்த பரிசுத்தாவியின் மேலே வைங்க, அவர் பார்த்து கொள்வார் உங்களுக்கு. நாம் சிலுவையை சுமக்க தேவையில்லை. ஏற்கனவே சிலுவையை அவர் சுமந்து விட்டார். நீங்கள் பாடுபட தேவையில்லை, உங்களுக்காக அவர் பாடுபட்டார். நீங்கள் அடிக்கப்பட நொறுக்கப்பட தேவையில்லை, அவர் உங்களுக்காக நீங்கள் செய்த பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். நீங்களும் அந்த காரியத்தை நீங்கள் செய்ய தேவையில்லை. அதான் கர்த்தர் வந்து சொல்றாரு, அவரை நோக்கி பாருங்கள், அவரிடத்துல வாங்க, நீங்கள் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் உங்களுக்குள்ளே கிரியை செய்கிற அந்த வல்லமையின்படியே உங்களுக்குள்ளதான், அது உங்களுக்குள்ளே தான் இருக்குது, வேற எங்கேயும் இல்லை. ஒருவேளை வேற யார்ட்டையாவது கொடுத்திருந்தா நம்ம அவரை சார்ந்து வாழ வேண்டியது இருக்கும். ஆனால் உங்களுக்குள் கொடுக்கப்பட்டவுடைய அந்த வல்லமை அதுதான் பார்த்தீங்கன்னா அதை வந்து செய்யணும். ஒரு காரியத்தை செய்து வெற்றி பெறும்போது அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்னா, நீங்கள் வந்து உபாகமம் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் 18ஆம் வசனம் படிக்கிறேன். என் சம்பாத்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாக இருந்து. ஒருவேளை நீங்கள் வந்து சில ஐஸ்வர்யங்களை பெற்றுக்கொண்டிருக்கலாம், நல்ல ஒரு சுகத்தை பெற்றிருக்கலாம், நல்ல ஒரு வாழ்க்கை பெற்றிருக்கலாம். வாழ்க்கை இது எல்லாம் நீங்களா செய்து கொண்டேன் என்று நீங்கள் வந்து அதில் பெருமை பாராட்ட தேவையில்லை. சொல்லிக்கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த ஐஸ்வர்யம், இந்த வீடு, இந்த காரு, எனக்கு இருக்க இப்போ நான் இருக்கிற அந்த பொசஷன், நான் இருக்க வேலை, இந்த தொழில் எல்லாமே என்னால் ஆனது என்று நாம் சொல்லாமலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, உன் தேவனாய் கர்த்தரை நினைப்பாயாக. யார் உங்களுக்கு அதை செய்து கொடுத்தார் அப்படின்னா, அந்த தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கை உறுதிப்படுத்தும்படி இந்நாளிலே உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை உனக்கு கொடுக்கிறவர். யாரு கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை வந்து தேவன் கொடுத்தார். உங்களுக்குள்ள இந்த பலன் மூலமாக ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு பல காரியங்களை ஐஸ்வர்யமாக இருக்கலாம். அது வந்து சுயமாக நான் செய்தேன் என்று தயவு செய்து சொல்லாதீர்கள். அது கர்த்தர் உங்களுக்கு அந்த ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை கொடுத்தார். அந்த பலன் மூலமாக நீங்கள் அதை சம்பாதித்தீர்கள் உங்களுக்கு. அதனால் நாம் செய்து இருதயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கொள்ளாமலும் இருதயத்தில் நினச்சா கூட வெளியில் சொல்கிறோமோ இல்லையோ, இருதயத்துக்குள்ளே சில நேரம் நம்ம யோசிப்போம், இது நான் செஞ்சது, இது என்னுடைய காரியம், என்னுடைய கையின் பிரயாசம், நான் என்னோட புத்தியினால், என்னுடைய அறிவுனால், என்னோட படிப்புனால் நான் இதை செய்தேன் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, அது வந்து ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை கொடுத்து தேவன் மூலமாக தான் செஞ்சேன் உங்களுக்கு. உங்களோட மோர் குவாலிஃபைட் பீப்புள், உங்களோட படித்தவர்கள், உங்களோட இன்னும் அனுபவசாலிகள் எத்தனையோ பேர் இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கிற இடத்துல இப்போ இல்லை, அவங்க இன்னும் மோசமான சூழ்நிலை இருக்காங்க. உங்களுக்கு சில காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறீங்க அல்ல, you don't deserve it, but still you hold that because God has given you that wisdom. கர்த்தர் ஐஸ்வர்ய சமகன் பலனை உங்களுக்கு கொடுத்துருக்கார். உங்களுக்கு சுற்றி பாருங்கள், வீட்டில் உள்ள அனைத்து காரியங்களும், உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை சுற்றி பாருங்கள், அனைத்தும் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுத்ததாக தான் இருக்கு. உங்களுக்கு அந்த வல்லமை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த இயேசுவின் வல்லமை, அந்த தேவனிடத்திற்கு வல்லமை, அதுதான் பார்த்தீங்கன்னா சுகப்படுத்தும், குணப்படுத்தும், உங்களுக்கு ஐஸ்வர்யம் ஆக்கும், உங்களுக்கு வறுமையை நீக்கும், உங்களுக்கு எல்லா காரியத்தையும் செய்வது அந்த வல்லமை தான். லூக்கா 8ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்தில் படிக்கிறேன். அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ளவனாய் இருந்து தன் ஆஸ்தியெல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்தும் ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்படாதிருந்த ஒரு ஸ்திரீ. பாருங்க, ஒரு நோயில் உள்ள ஒரு ஸ்திரீ, தெரிந்த ஒரு விஷயந்தான் உங்களுக்கு. பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, இருக்கிற சொத்தெல்லாம் அழித்து அதை வைத்தியம் பார்த்தாச்சு, எண்டுக்கு வந்தாச்சு ஆல்மோஸ்ட், அதாவது பணமும் இல்லை, இப்போ எல்லாவற்றையும் செலவழித்தாச்சு. ஒருவேளை இந்த சூழ்நிலையோட நீங்கள் இருக்கலாம், ஒருவேளை எல்லா பணத்தையும் செலவழித்து சுகம் கிடைக்காம இருக்கலாம், பெரும்பாடு உள்ள ஒரு நோயாக இருக்கலாம். உங்களுக்கு 13 வருஷங்களாக இருக்குது, உங்களுக்கு எத்தனையோ வருஷங்களாக இப்போ ஏற்பட்ட சூழ்நிலை கடந்து செல்லலாம். அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் உடனே அவருடைய பெரும்பாடு நின்று போயிற்று. அப்பொழுது இயேசு என்னை தொட்டது யார் என்று கேட்டார். எங்களுக்கு தெரியாது என்று எல்லோரும் சொன்னபோது பேதுருவும் அவனோட இருந்தவர்களும், ஐயரே, திரளான ஜனங்கள் உன்னை சூழ்ந்து நெருங்கி கொண்டிருக்கிறார்களே, என்னை தொட்டது யார் என்று எப்படி கேட்கிறீர்கள் என்றார்கள். அதற்கு இயேசு, என்னிலிருந்து வல்லமை புறப்பட்டதை அறிந்திருக்கிறேன், என்னிலிருந்து அந்த வல்லமை புறப்பட்டது என்று அறிந்திருக்கிறேன், அதனால் ஒருவர் என்னை தொட்டது என்று என்றார். அந்த வல்லமை, அதே வல்லமை, அன்று அந்த வல்லமை புறப்பட்டு அந்த சுகத்தை கொடுத்த அதே வல்லமை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதே வல்லமை உங்களுக்குள் வாசம் செய்கிறது.
அந்த ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை அந்த வல்லமை உங்களுக்குள்ளே கொடுக்கும். உங்களுக்கு அந்த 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 அவரை தொட்டால் போதும், அவருடைய அங்கியை தொட்டால் போதும் அப்படி தொட்டு அதன் மூலமாக சுகத்தை கிடைத்து பெற்ற அந்த ஸ்திரீயை போல அதே வல்லமை, the same spirit, அதே பலன், அதே பவர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. காரணம், நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த இயேசு அவர் உங்களுக்கு வல்லமையாக உங்களுக்குள்ளே வாசம் செய்து கொண்டிருக்கிறார் உங்களுக்கு. அப்பொழுது அந்த ஸ்திரீ, நான் மறைந்திருக்கவில்லை என்று உண்டு நடுங்கி வந்து முன்பாக விழுந்து தான் அவரை தொட்ட காரணத்தையும் உடனே சொஸ்தமானதையும் எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக அறிவித்தார். உடனே சொஸ்தமாகினேன் என்று எல்லா ஜனங்களுக்கும் அறிவித்தார். உடனே, இமீடியட். அவர் வல்லமையை புறப்பட்ட உடனே அங்கே சுகம். அந்த உங்களுக்குள்ள அந்த வல்லமை உங்களை விட்டு புறப்பட்டுச்சு அப்படின்னா, நீங்கள் அதை வாயால் அறிக்கை செஞ்சீங்கன்னா, வல்லமைக்கு அதிகாரத்தை பயன்படுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த வல்லமையை நீங்கள் உபயோகித்தீங்கன்னா இம்மீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஜனங்களுக்கு முன்பாக அவருக்கு அறிவித்தால் உடனே தான் சொஸ்தமானதையும், it is immediate, இம்மீடியட்டாக சொஸ்தமாகிறாங்களுக்கு சுகம் கிடைக்குது. அதுதான் அந்த வல்லமை உங்களுக்குள்ளே கிரியை செய்கிற, நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாக அது செயல்படக்கூடிய அந்த வல்லமை உங்களுக்குள்ளே இருக்கிறது. இப்போ it's within you. அந்த வல்லமை பலப்படுத்துங்கள், அந்த வல்லமையை பயன்படுத்துங்கள், அந்த வல்லமையை எதிர்கு நோக்கி இருங்க. எனக்குள்ளே அந்த வல்லமை இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு நேரமும் நீங்கள் அதை நோக்கிருங்க. அப்போ அவர் அவளை பார்த்து, மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட போ என்றார். சமாதானத்தோட போ என்றார். உங்களுக்கு உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அப்போ இந்த வல்லமையை நாம் விசுவாசிக்க வேண்டும். கண்ணுக்கு தெரியாத ஒரு காரியம் அது, அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். எனக்கு அந்த வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கு, இயேசுவை ஆண்டவர் என்று நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அதனால் எனக்கு வல்லமைக்குள்ளே இருக்கேன். அந்த வல்லமை எனக்கு கொடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நான் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாக எனக்குள் கிரியை செய்கிற அந்த வல்லமையின்படியே நான் ஒவ்வொரு நாளும், நான் இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் நான் வந்து வாழ போகிறேன், எதிர்கொள்ள போகிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டுன்னு சொல்லி நீங்கள் தைரியமாக நீங்கள் அதை சொல்லலாம். உங்களுக்கு ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நல்லவரே, மனதுருக்கம் உள்ளவரே, இந்த நாளிலும் கூட விசேஷமாக கர்த்தாவே உம்மையே நோக்கியிருக்கிறோம் கர்த்தாவே, உம்முடைய வல்லமை எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு கர்த்தாவே.
அன்றைக்கு அந்த பிணியாளியை ரட்சித்தது போல கர்த்தாவே, அந்த நோய் உடனே சுகமானது போல கர்த்தாவே, இதை பார்த்து கொண்டிருக்க கேட்டுக்கொண்ட அனைவருக்கும் இப்பொழுதே அந்த நோயிலிருந்து விடுதலை கொடுப்பதற்காக நன்றி. நீரே சுகத்தின் தேவனாக இருக்கிறீர். அந்த வறுமையிலிருந்து விடுதலை கொடுப்பதற்காக நன்றி. அந்த கடனிலிருந்து விடுதலை கொடுத்ததுக்காக நன்றி. காத்துக்கொள்கிறோம் கர்த்தாவே, விசுவாசிக்கிறோம், உம்முடைய வல்லமையை விசுவாசிக்கிறோம் கர்த்தாவே. அதை தொட்ட உடனே உடனே it is இம்மீடியட்டாக சுகம் அடைந்தது போல இதை பார்த்துக்கூடிய அனைவருக்கும் உடனே அந்த சுகத்தை கொடுப்பதற்காக நன்றி. அந்த கடனிலிருந்து விடுதலை பெறுவதற்கான ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை கொடுத்ததற்காக நன்றி கர்த்தாவே. பிரிந்த உறவுகள் சேருவதற்காக நன்றி. இதை வாழ்க்கையில் அடுத்த அடுத்த லெவல் எதற்காக இதை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ கேட்டுள்ள அனைவருக்காகவும் ஜெபிக்கிறேன். கண்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய மலைகள் போல பிரச்சனைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக, உம்முடைய வல்லமை மூலமாக அது விலகி போவதற்காக நன்றி. இப்பொழுதே விடுதலையின் நீ தேவன், அந்த விடுதலை கொடுத்ததற்காக நன்றி. அவர் எந்த ஒரு காரியத்திற்காக இதை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, இப்பொழுதே அற்புதமாக அவர்கள் மன விருப்பத்தின்படி நீர் பதில் அளிப்பதற்காக நன்றி. நீர் அவர்கள் விண்ணப்பம் பண்ணிற்கு மேலாக பதில் கொடுக்கிற தேவன் என்று நாங்கள் வாசித்திருக்கிறோம். அதன்படி நீங்கள் செயல்படுவதற்காக நன்றி, நன்றி. ஆமேன், ஆமேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன்.